வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம வேள்பாரி நாவலோட நாற்பத்தி ஒன்றாவது எபிசோடுக்கு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற நாற்பது எபிசோடு பார்க்காதவங்களுக்காக இந்த வேள்பாரி நாவலோட மொத்த வீடியோவோட பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எபிசோடு ஒன்றுலேருந்து நாற்பத்தொன்று வரைக்கும் வரிசையாக நீங்கள் பார்த்துட்டு வரலாம். கபிலர் மூவேந்தர்களோட பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு ரொம்ப கோபமாக பரம்புமலைக்கு திரும்பி வந்துட்டார். அவர்கிட்ட வந்து ச என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் விசாரிக்கிறாங்க. அதே சமயத்தில் கபிலர் கூட போன அளவங்கிட்ட தான் கபிலர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளோட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஏன்னா அளவனை அனுப்பி வச்சதே வேவு பார்க்கறதுக்காக தான். இது வந்து தேக்கனோட ஐடியா. அளவன் வந்து நாகக்குடி வம்சத்தை சேர்ந்த பையன் இல்லையா, அதனால வந்து அந்த போர்க்களத்தில் வந்து மூவேந்தர்களை என்ன மாதிரி நச்சுக்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அந்த நச்சுக்களை தடவி அம்புலையோ வேல்லையோ விட்டு எரியும் போது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். ஐ மீன் குயிக்காக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால அவங்க என்ன மாதிரி நச்சுக்கள் வச்சுருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் அளவனை அனுப்பி வச்சாங்க. அந்த வகையில் வந்து அளவனோட வேலையும் ரொம்ப ஈஸியாக போச்சு. ஏன்னா சாகலைவன் வந்து கபிலரையும் அளவனையும் தேரில் வச்சு கூட்டிகிட்டு போகும்போது நேராக மூஞ்சலுக்கு போகாமல் வேணும்னேயே இந்த மூவேந்தர்களோட படையெல்லாம் எங்கெங்கே நிலக்குத்தி இருக்கோ அதெல்லாம் சுற்றி கூட்டிகிட்டு போனேன். அது வந்து எங்ககிட்ட பாருங்க இவ்வளோ படை போல இருக்குது அப்படின்னு கெத்து காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போனாப்புல. ஆனால் அது வந்து அளவனுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக போச்சு. ஏன்னா எந்த அளவுக்கு எந்த நீளத்துக்கு படை இருக்குது, எத்தனை ஐ மீன் வேல் படை எவ்வளோ இருக்குது, வில் படை எவ்வளோ இருக்குன்றதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே போனான். அதே சமயத்தில் மூஞ்சலில் அந்த குடில் டென்ட்டுக்குள்ளே கபிலரும் அளவனும் போனாங்க. போன உடனே வந்து கபிலர் வந்து அளவனை வெளியே நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா. அந்த நேரத்தில் வந்து இவன் வெளியே வந்து சுற்றி பார்க்கலான்னு பிளான் பண்ணேன். ஆக்சுவலாக மூவேந்தர்களோட டென்ட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்ததுனால மன்னரோட ஆர்டர் போலன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த படை வீரர்கள்லாம் அளவனை கூட்டி கொண்டு போய் ஒவ்வொரு இடமா சுற்றி காட்டுறாங்க. அவன் எங்கெங்கெல்லாம் போகிறானோ அவனுக்கு பாதுகாக்கா பாதுகாப்பாக பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இந்த அளவனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த நஞ்சோட வாசனையை வச்சே சில பறவைகளும் உயிரினங்கள் வந்து சில ரியாக்ஷன்ஸ் பண்ணும். அந்த வகையில் வந்து இந்த ரீங்காரமிடுற வண்டுகள் வந்து காற்றுல வந்து நச்சு வாசனை வந்துச்சுனாவே அதோட ரீங்காரம் வந்து அப்படியே குளறி ஒரு மாதிரி போகுமாமா. அதே சமயத்தில் காடைக்கு வந்து அந்த மாதிரி வாசனை தெரிஞ்சிச்சுன்னா உடம்பெல்லாம் சிலுத்து போய் ரெக்கையை அடிக்குமாமா. அதே மயிலுக்கு அந்த வாசனை ஃபீல் ஆச்சுன்னா அது வந்து நிலப்பரன்று அது பாட்டுக்கு கொளறு கொளருமா அதோட வாச வாய்ஸு. அதே மாதிரி இந்த நாகக்குடியை சேர்ந்த எல்லாருக்குமே வந்து நச்சோட மனத்தை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அதே சமயத்தில் அது அது எந்த வகையான நச்சு, அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அந்த வகை அந்த அளவுக்கு டீட்டெயிலாக அப்சர்வ் பண்ணக்கூடியவங்க. அதே சமயத்தில் இவங்க வந்து நச்சை நச்சை வந்து காற்றுல ஃபீல் பண்ணுறாங்கன்னா இந்த பறவைகள் உயிரினங்கள் மாதிரி எந்த வித ரியாக்ஷனையும் காட்டாமல் அப்படியே அப்சர்வ் பண்ணி அதுக்கான அடுத்த கட்ட வேலைகள் இறங்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அப்புறம் இந்த பேச்செல்லாம் முடிஞ்ச உடனேயே நம்ம முரியன் ஆசான் வந்து அளவனை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஆறாவது குகையில் இவங்க மருத்துவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அந்த வகையில் இவர் முரியன் ஆசான் வந்து இவங்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்கும்போது அவன் வந்து தாளம்பு வாசனை உள்ள நாகத்தோட நஞ்சும் புளியம்பு வாசனை உள்ள விரியம்பாம்பு நஞ்சும் சேரனோட கொட்டில் இருந்துச்சாமா. அதே மாதிரி புகை வாசனை கொண்ட நச்சு வந்து பாண்டியனோட கொட்டில்லையும் இப்போ ஸ்மெல் பண்ணின உடனேயுமே நெஞ்செல்லாம் எரிஞ்சு நெஞ்சு அடைக்கிற மாதிரியான ஒரு நச்சு வந்து சோழனோட கொட்டில் இருந்ததாகவும் சொல்கிறேன். உடனே முரியநாசானுக்கு கொஞ்சம் கவலையாகுது. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வீரியமுள்ள நச்சுக்களை எல்லாம் இவங்க போரில் யூஸ் பண்ண போகிறாங்கன்னா எதிர்த்து சண்டை போடுறவங்க வந்து ரொம்ப பாதிப்பு உள்ளாவாங்களே, அதனால நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து இந்த நச்சுக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கணும், அதாவது முறி முறி மருந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற போர் போர் சமாச்சாரங்கள் எல்லாம் கண்டு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாரிக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறாரு. பாரியும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஊர் பரம்பு மலையில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையுமே இந்தந்த நஞ்சுக்கு இந்தந்த முறி மருந்து தான் சொல்லி தகவல் சொல்லி அனுப்பி முறி மருந்து தேட சொல்லி ஆர்டர் போட்டாங்க. பரம்புல இருக்க எல்லா மக்களும், ஐ மீன் கடைநிலையில் இருக்கிற மக்கள் கூட இந்த நச்சு முறி மருந்து தேட கிளம்பிட்டாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மையூர் கிழாருக்கு எந்த விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது இன்ன வரைக்குமே கன்ஃபியூஷனாக இருக்குது. அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து குலசேகர பாண்டியனோட மனம் கோணாதபடி நடந்துக்கிறணும், அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதே சமயத்தில் எப்போ வந்து இந்த மூஞ்சல் நகர் அமைச்சாங்களோ அதை அமைக்கும் போது வந்து கரெக்டான பாதுகாப்பு வளையங்களோட, அதாவது மூணு லெவலாக பாதுகாப்பு போட்டு அதுக்கப்புறம் வெ வெளியில் அதாவது மூணு அடுக்குலையுமே வீரர்கள் நின்னாங்க. அதுலேயும் தரமான வீரர்கள் முதல்லையும், அதுக்கடுத்த லெவலில் ரெண்டாவது சர்க்கிள்லையும், அதுக்கடுத்த லெவலில் மூணாவது சர்க்கிள்லையும் பாதுகாப்பு போட்டு நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மையூர் கிழாரால் அந்த மூஞ்சல் நகருக்குள்ளே போகவே முடியலை, குலசேகர பாண்டியனை மீட் பண்ணவும் முடியலை. அதே சமயத்தில் இவருக்கு என்ன வேணுமோ என்ன பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே வந்து அமைச்சர் முசுகுந்தர் வழியாக குலசேகர பாண்டியனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அதே சமயத்தில் குலசேகர பாண்டியனும் முசுகுந்தர் வழியாக தான் இன்ஃபர்மேஷனை வந்து கடத்துறாரு மையூர் கிழாருக்கு. அதே மாதிரி தான் இளவரசி பொற்சுவை வந்து வெங்கல் நாட்டுக்கு வந்திருக்க தகவலையும் போர்க்களத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி டென்ட் போட்டு நம்ம திசைவேலர் தங்கி இருக்கிறாரு, அவரையும் கண்காணிக்கிறாங்க. ஸோ இந்த இவங்க இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து முசுகுந்தர் வழியாக தான் குலசேகர பாண்டியனுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் குலசேகர பா பாண்டியனுக்கு வந்து சொன்ன மையூர் கிழார் வந்து வெங்கல் நாட்டில் ஒரு ஆறு ஊருக்காரங்க வந்து இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி சண்டை போட மாட்டேங்கிறாங்கல்ல, அந்த விஷயத்தை வந்து குலசேகர பாண்டியன்ட்ட சொல்லலை. அதை சொன்னோம்னா நம்மளை வந்து கொஞ்சம் சீப்பாக நினச்சிருவாரோ, ஏன்னா நம்ம ஊர் நம்ம ஏன் கண்ட்ரோலில் இருக்கிற ஆறு ஊருக்காரனே எனக்கு கீழே சண்டை போட வரமாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சீப்பாக நினச்சிருவாரோன்னு சொல்லலை. அதே சமயத்தில் குலசேகர பாண்டியன் ஆல்ரெடி இதை கண்டுபிடிச்சிட்டாரு. அவன் என்னைக்கு அவன் சொல்லுவான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இந்த மூவேந்தர்கள்லேயே வந்து சிறப்பான ஒற்றர் படை வச்சிருக்கிறது குலசேகர பாண்டியன் தான். குலசேகர பாண்டியனுக்கு கீழே வந்து தலைமை ஒற்றன்னு ஒற்றர் குரூப் ஒன்று இருக்குது. அதுக்கு கீழே வந்து தகவல் சேகரிச்சுக்கிட்டு வர்ற ஒற்றர் படை, அதுக்கப்புறம் களத்தில் இருக்கிறவங்க களத்தில் இருக்கிறவங்க என்னென்ன செய்திகள் கண்டுபிடிக்கிறாங்களோ அதை அடுத்த லெவலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அடுத்த லெவலில் இருக்கிறவங்க மேல்நிலையில் இருக்க ஒற்றர் தலைவருக்கு சொல்லுவாங்க. ஒற்றர் தலைவர் கடைசியில் வந்து குலசேகர பாண்டியன்ட்ட சொல்லுவாங்க. இந்த ஒற்று வேலையில வந்து முசுகுந்தருக்கோ இல்லை இளவரசருக்கோ எந்த கனெக்ஷன் கிடையாது. இந்த ஒற்றர் படை டைரக்டா வந்து குலசேகர பாண்டியனோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. அந்த வகையில வந்து இந்த பொற்சுவை வந்த செய்தி தெரிவிக்கப்பட்ட உடனேயுமே குலசேகர பாண்டியன் வந்து பொற்சுவையை கண்காணிக்கிறதுக்கு சில ஒற்றர்கள் நியமிச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி பரம்பு மலையை சுத்தி இவரோட ஒற்றர் படையை சுத்திக்கிட்டு தான் இருக்குது. அதே சமயத்துல திசைவேலரையும் கண்காணிக்க சொல்லி ஒரு ஒற்றர் படை இருக்குது. இங்க என்ன பிரச்சனைனா, மூவேந்தர்கள் வந்து தனித்தனி பெருவேந்தர்கள் இல்லையா, அதனால வந்து இப்ப என்னோட படையை நான் காப்பாத்திக்கிறேன்னு, என்னோட இருப்பை நான் வந்து பாதுகாத்துக்கிறேனுன்றதுனால மிச்சம் ரெண்டு பேரை வந்து கண் கண்காணிக்கிறது தான் முக்கிய வேலையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குலசேகர பாண்டியன் வந்து சோழனையும் சேரனையும் கண்காணிக்கிறதுக்காக தனியாக ஒற்றர் படை நியமிச்சிருக்காரு. அதே மாதிரி சோழன் வந்து சேரனையும் பாண்டியனையும், அப்புறம் வந்து சேரன் வந்து சோழனையும் பாண்டியனையும் அவங்க ரெண்டு அவங்க ஐ மீன் ஒரு கூட்டணியில இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து எதிரியா இருந்தவங்க தானே. அதனால வந்து அவங்க மேல வந்து முழு நம்பிக்கை இல்லாம இவங்க தனியா ஒரு ஒற்றர் படை வச்சு அடுத்தவங்களை வந்து வேவு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா எக்காரணம் கொண்டும் அவங்க வந்து அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை காப்பாத்திக்கிறதுக்காக நம்மளை வந்து களத்துல பலியாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே இருந்துகிட்டே இருக்குது. அதே நேரத்துல பரம்பு நாட்டுல இந்த பெரிய தலைகள்லாம் உட்காந்து சில போர் யுக்திகள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து வாரிக்கையை வந்து போர்னு வந்துட்டா அதுல ஆயுதங்கள் மட்டுமே முக்கிய பங்காற்றுறது கிடையாது. அதே சமயத்துல அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற சில செய்திகள் வந்து ஆயுதத்தை விட ரொம்ப பலம் வாய்ந்தது, கூர்மையானது. அதை வச்சு நம்ம வந்து மொத்த ஓட்டத்தையே மாத்திர முடியும். அதனால நம்ம பரம்பு மலையில சில ஒற்றர்களை ஏற்பாடு பண்ணி அதை வெங்கல் நாட்டுக்குள்ள அவங்கள போக சொல்லி செய்திகளை சேகரிக்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பாரி வந்து நியாயமில்லாத முறையில நான் சண்டை போட மாட்டேன், அதை ஞா ஐ மீன் நேருக்கு நேராக நின்று சண்டை போடுறது தான் ஒரு வீரனுக்கு அழகு அப்படின்னு சொல்றாரு. அதை வாரிக்கையை வந்து மறுத்து, இல்லப்பா இந்த மாதிரி ஒற்றறிதல் வந்து போர்ல வந்து தந்திரம் தந்திரத்தை சேர்ந்தது, அதனால இதை கண்டிப்பா நம்ம பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஆனா பாரி அதை கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. கையாலாகாத தனத்துக்கும் அறமில்லாம சண்டை போடுறதுக்கும் பேரு தந்திரம்னா அந்த தந்திரம் எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறாரு. உடனே கபிலர் உள்ள வந்து போர்னு வந்துட்டா வெற்றி மட்டும்தான் இலக்கா இருக்கும், அந்த வெற்றியை அடையிறதுக்காக நிகழ்த்தப்படும் கொலைகள்ல அறமும் ஒண்ணு. ஏன்னா அறத்தையும் கூட சீக்கிரமே கொலை செஞ்சிருவாங்க. அதே மாதிரி போர்னு வந்துட்டா அறம் வந்து ரொம்ப நேரத்துக்கு உயிரோட இருக்காது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாரு. இந்த கபிலர் சொன்ன விஷயம் வந்து க பாரியோட மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. அவர் சொன்னது நியாயமாப்படுது. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அது இதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு ரொம்ப லேட் நைட்டில் தான் எல்லாருமே தூங்க போகிறாங்க. காலையில் பாரி லேட்டாக தான் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அவர் குகையை விட்டு வெளியே வர்றாரு. முன்னாடி நீலன் நின்றுட்டு இருக்கேன். அவன் நீலனை பார்த்த உடனே தான் இவருக்கு ஞாபகமே வருது, இன்னைக்கு வந்து மயிலாவோட நிலை நிறை சூழ் விழா, அதாவது வளகாப்பு நடக்க போகுது அவங்க முறைப்படி. அதுக்கு பாரியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக இவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவர் ஆல்ரெடி லேட்டாக தானே எந்திரிச்சாரு, அதனால அதை இதை பார்த்துட்டு கிளம்புறதுக்கு லேட் ஆயிரும். அதனால நீலா நீ சீக்கிரமாக கிளம்பி நாகக்கரடுக்கு போ, சாரி வேட்டுவன் பாறைக்கு போ. இப்போ நீ கிளம்புனாதான் சாயந்தரத்துக்குள்ளேயாவது போய் சேர முடியும், விழாவில் கரெக்டாக பங்கெடுத்துக்க முடியும். நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி நாங்கள் வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. நீலன் வந்து பாரி சொன்னதை கேட்டுட்டு உடனே குதிரை எடுத்துக்கிட்டு கிளம்புறாப்புல. இந்த நிறை சூழ் விழாங்கிற ஃபங்க்ஷன் வந்து பரம்பு நாட்டில் ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷனு. எந்த ஒரு பெண்ணு முதல் தடவை கருவுறும் போது ஒன்பதாவது மாசத்துல இந்த வளகாப்பு நடத்துகிறாங்க. ஒன்பதாவது மாதம் ஆரம்பித்த உடனேயுமே இந்த சடங்குகளை பண்ணி, அந்த சடங்குக்கு பேர் இவங்க வள்ளிக்கூத்துன்னு சொல்கிறாங்க. அந்த சடங்குகளை பண்ணி அந்த பொண்ணை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. குழந்தை பிறக்க வரைக்குமே அவங்க இந்த மருத்துவச்சிகளோட கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. கணவர் வந்து சும்மா போய் பார்த்துட்டு வர்றது, ஏன்னா கணவருக்கு எந்த வேலையுமே கிடையாது அந்த வகையில். இவங்க மருத்துவச்சிகள் எல்லாமே அவங்கள இது பண்ணிக்கிறாங்க. இந்த வள்ளிக்கூத்துல பெரிய சீக்ரெட் என்னன்னா, வள்ளிக்கூத்துல பெண்கள் மட்டும்தான் கலந்துக்குவாங்களா, எந்த ஆண்களுமே கலந்துக்கிட்டது கிடையாது இது வரைக்கும். அதே சமயத்தில் அங்கே என்ன நடக்குதுன்னு கூட பரம்புமலையில் இருக்க எந்த ஆணுக்குமே தெரியாது, இன்க்ளூடிங் பாரி. இந்த வள்ளிக்கூத்துல கலந்துக்கிறதுக்காக ஆல்ரெடி ஆதினியும் அவளோட மூத்த மகளான அங்கவையும் வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ வந்து மயிலாவுக்கு வந்து மேக்கப் எல்லாம் பண்ணி விட்டு அவங்கள சுற்றி எல்லா பெண்களுமே உட்காந்துருக்குறாங்க. உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா வளைவு வளைவாக நிறைய டிசைன் எல்லாம் பண்ணி வேட்டுவன் பாறையே விழா கோலம் பூண்டிருக்குது. அதே சமயத்தில் இது போர் சுச்சுவேஷன் இல்லையா, அதனால எப்பவும் இருக்கிற அந்த ஒரு பயங்கரமான ஆர்ப்பாட்டமான ஒரு ஆடம்பரமான இது இல்லை இந்த தடவை. ஆனாலும் ஆனாலும் இவங்க வந்து அந்த நிறைசூழ் விழாவை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரியான டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் பாரி வந்து அந்த எரளிமேட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அருவியில் குளிக்க போகிறாப்புல. குளிக்க போகையில் அவர் மைண்டுக்குள்ளே வந்து நேற்று கபிலர் சொன்னதே திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்குது. போருன்னு வந்துட்டா அறம் ரொம்ப நேரம் உயிர் வாழாது அப்படின்னு சொன்னது. ஏன்னா நம்ம வந்து அறத்தோட சண்டை போடணும்னு நினைக்கிறோம், ஆனால் அவங்க வந்து அறம் இல்லாமல் சண்டை போடும்போது அதுக்கு தகுந்த பதிலடியும் நம்ம கொடுத்தாகணும், வேற வழியே கிடையாது. அதனால் அதை யோசிச்சுக்கிட்டே ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்தில் நம்ம வந்து எதுக்கு சண்டை போட போகிறோம், நம்ம இறங்கி அடித்தாதானே அவங்க அடிக்க போகிறாங்க. எக்காரணம் கொண்டும் மூவேந்தர் படை வந்து பரம்பு நாட்டுக்குள்ளே உள்ளே வராது. உள்ள ஏன்னா உள்ளே வந்துட்டா இவங்களோட தந்திர சண்டைகளில் வந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அதனால எப்படி நம்ம இறங்கி போய் அடிக்க போகிறதில்ல, அவங்களும் வரமாட்டாங்க. அப்படிங்கிற போது நம்ம இப்படியே இருந்தோம்னா இந்த போர் பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிரும், போரே நடக்காது அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் நம்ம வந்து அளவனை அனுப்பி வச்சது தப்பு தானோ, நம்மளை அறியாமலேயே நம்ம வந்து அந்த போருக்குள்ளே ஈர்க்கப்பட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இப்போ அளவனை வந்து நம்ம வேவு பார்க்கறதுக்காக அனுப்பி வச்சதே ஒரு ஒரு வகையான போர் உத்தி தானே, அப்போ நம்மளும் போருக்கு தயாராகிட்டோமோ அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டே குளிக்க போகும்போது ஏதோ ஒரு பறவையோட சத்தம் கேட்குது. என்னன்னு சுற்றி முற்றி பார்க்குறாரு, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. சரி கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போமேன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாரு. திரும்பவும் அந்த சத்தம் கேட்குது. கரெக்டாக அந்த இடத்த கேட்ச் பண்ணிட்டாரு. அந்த இடத்துல ஏதோ ஒரு பறவை நிற்கிது. அந்த பறவையோட தலை மட்டும் தெரியுது, ஆனால் முழுசாக தெரியலை. திரும்பவும் இன்னொரு தடவை சத்தம் வரும், நல்லா பார்ப்போமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நகர்ந்து போய் ஒரு நல்ல பொசிஷனில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. திரும்ப சத்தம் போட்டால் அது பார்த்தா கருங்கிளி, கருப்பு கலரில் இருக்க கிளி. இது வந்து ரொம்ப ரேரான பறவையா பரம்பு நாட்டிலேயே. ரொம்ப பரம்பு நாட்டிலேயே இந்த பறவையை வந்து ரொம்ப வெகு சிலர் தான் பார்த்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் பரம்பு நாட்டில் ஒரு நம்பிக்கை உண்டு, இந்த பறவையை பார்த்தா நல்ல சகுனமாக, ஐ மீன் இது ரொம்ப நல்ல சகுனம்ங்கிறதுனால இந்த பறவையை நான் பார்த்தேன்னு போய் தேக்கன்ட்டேயோ வாரிக்கேன்ட்டேயோ சொன்னோம்னா இன்னைக்கே வந்து போற ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம அதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு குளிச்சுட்டு கிளம்பி வர்றாப்புல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மதியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்த உடனேமே வேக வேகமாக ரெண்டு ரெண்டு குதிரை வீரர்கள் அவசரமாக அவங்கள வந்து முடியன் கூப்பிடுறாரு, வாங்க சீக்கிரம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஓ இவர் என்னடா இவ்வளோ அவசரமாக கூப்பிட்றாப்புல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது முடியன் கூப்பிட்டேன்னா ஏதாவது இந்த போர் சம்பந்தமான முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்காக தான் கூப்பிடுவார், அதனால நம்ம சீக்கிரம் கிளம்புவோம்னு இவர் கிளம்புறாரு. இவரை வந்து வாரிக்கையனும் தேக்கனும் கபிலனும் இவரை ஃபாலோ பண்ணி அவங்க கூடயே போகிறாங்க. அதே சமயத்தில் நீல வேட்டுவான் பாறைக்கு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கான் இல்லையா, அந்த வகையில் வந்து அவர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குமரி வாகையை பார்க்குறாரு. அதாவது முத முதல்ல பூ பூக்கிற வாகை மரத்தில் இருக்கிற பூவை வந்து குமரி வாகை பூன்னு சொல்லுவாங்களாம். அந்த பூவை வந்து மயிலாவுக்கு பரிசீலிக்கலான்னு சொல்லிட்டு ஏறி பிடுங்கிக்கிட்டு கிளம்புறாப்புல. கிளம்பி சாயந்தர நேரத்தில் வேட்டுவான் பாறையை ரீச் பண்ணுறாரு. வேட்டுவான் பாறைக்கு போனால் நம்ம இப்போ இந்த கல்யாணத்துல எல்லாம் சீரியல் செட்டு போட்டு வளைவு வளைவாக வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து பூக்கள்லையும் இலைகள்லையும் அழகழகாக அந்த ஊருக்குள்ள நுழைவாயிலிருந்தே வளைவு வளைவாக வச்சு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. உள்ளே போனால் பறை அடிக்கிற சத்தம், பேரிகைகள், அப்புறம் கொம்பு ஊதுற சத்தம், இந்த மாதிரி நல்லா ஊரே விழாக்கோலம் கொண்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போய்கிட்டு இருக்கேன். உடனே அங்கே இருந்த பெண்கள்லாம் நீலனை கூட்டி கொண்டு போய் மயிலாவை உட்கார வச்சிருக்கிற குடிலுக்குள்ளே கொண்டு போய் மயிலாவுக்கு ஆப்போசிட்டில் உட்கார வைக்கிறாங்க. மயிலா வந்து நீலனை நிமிந்து பார்க்குறா. நிமிந்து பார்க்கும்போதே ரொம்ப நாள் கழித்து நீ வந்திருக்கிற, ஓ ஒன்று ஐ மீன் உன் கையை பிடிச்சி என்னோட வயிற்றுல வச்சு குழந்தையோட அசைவுகளை வந்து நீ ஃபீல் பண்ண வைக்கணும், உன் தோளில் சாஞ்சு ரெண்டு பேரும் காதல் வசனங்கள் பேசிக்கிறனோ அப்படி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்திருக்க சுச்சுவேஷன் சரியில்லை, போர் நேரத்தில் இருக்கிறதுனால என்னால் அதெல்லாம் வெளிக்காட்ட முடியலை அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அவனை ஒரு பார்வை பார்க்குறான். நீலனும் அவளை நேருக்கு நேராக பார்க்குறேன். அவங்கன்னுலேயும் அவ்வளோ ஏக்கம். இந்த நே இந்த நேரத்தில் வந்து அதாவது மூவேந்தர்கள் வந்து இங்கே போருக்காக நின்றுக்கிட்டு இருக்க நேரத்தில் நிறைசூழ் விழா கொண்டாடுறதுல வந்து அவனுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா எப்படி எப்படியோ விழாவை சிறப்பிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த நேரத்தில் வந்து நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது, நமக்கு வந்து நாடும் எல்லையும் தான் ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் தான் குடும்பம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆளு நீல. உடனே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உடைக்கணுன்றதுக்காக ஆதினி குறுக்க வந்து இந்த நிறைசூழ் விழா விழாவுக்கு வந்திருக்கிற நீ மயிலாவுக்கு என்ன மாதிரி மலர்கள் கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி காட்டு கேட்குறான். உடனே அதுக்கு நீலன் வந்து நிதானமாக மயிலாவோட முகத்தை பார்த்து, நிறைசூழ் கன்னியின் முகத்தின் அழகை விட அழகான மலர் ஏதாவது உள்ளதா அப்படின்னு கேட்குறேன். உடனே ஆதினிக்கு கொஞ்சம் ஐ மீன் அவன் நல்ல ரொமான்டிக் மூடில் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அதை டைவர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பூவை காட்டு அப்படின்னு சொல்கிறான். திரும்ப இவன் வந்து அந்த குமரி மலரை காட்டுறான். அதை பார்த்த உடனேயுமே வாகை மலர் வந்து போர்க்களத்துக்கு போகிற உங்களுக்காக இருக்கட்டும், நீ வந்து அவளுக்கு வேற பூ கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அங்கே இருந்த வேற மலரை வாங்கி மயிலாவுக்கு சூட்டுறேன். சூட்டின உடனே கொஞ்ச நேரத்தில் வளையல் போடுறாங்க. போட்ட உடனேயும் தனியாக பெண்கள் எல்லாம் கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. அப்படி கிளம்பும் போது ஒரு வார்த்தையை விட்டுட்டு போயிருக்கா ஒருத்தி. நீல வந்து கரெக்டான வாகை மலரைத்தான் பிடுங்கிட்டு வந்திருக்கேன், அவனுக்கு அதுதான் சரியா இருக்கும், காந்தல் மலர் அவனுக்கு சூட் ஆகாது அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணி சிரிச்சுட்டு போறாங்க. அந்த காந்தல் மலர்னு சொன்ன உடனேயுமே சுற்றி இருந்த பெண்கள் கூட்டம் எல்லாமே இவனை ஒரு மாதிரி நக்கலா பார்த்து சிரிச்சுட்டு போறாங்க. இவன் வந்து உடனே பக்கத்துல இருந்த ஒரு பாட்டியம்மா வந்து, ஓ இவனா, ஆமா இவன் சரிப்பட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இவனுக்கு ஒரே இதாகி போச்சு, நான் எதுக்குடா சரிப்பட்டு வர மாட்டேன், சொல்லிட்டாவது போக்கடா அப்படின்னு சொல்லி ஒரு ஆளா கேட்கிறேன். யாரும் சொல்லாம ஓடி போயிட்டாங்க. கூட்டம் கலைய ஆரம்பிச்சு போகும்போது கடைசியா ஒருத்தி நீலாவோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு நீலன் வந்து என்ன என்ன இது, நான் எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்றான். அதுக்கு வந்து அவ என்ன சொல்றான்னா, காந்தல் மலர் வந்து அவ்வளோ சீக்கிரத்துல மலராதான், அதே சமயத்துல வண்டு வந்து அதை மலர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதான், அதை கிண்டி கிள கிண்டி உள்ள போய் இருக்கிற தேனை குடிச்சிட்டு ஓடி வந்துருமா, அதனால நீ வந்து கல்யாணம் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்க இல்ல, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே நீ குழந்தை பெக்கிற, கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தை பெத்துக்கிறல இல்ல, அதனாலதான் உனக்கு அது சரிப்பட்டு வராதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறேன். உடனே நீலன் வந்து, நான் அப்படி கிடையாது, நான் நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்படி இப்படி இருந்திருக்கிறோம் அப்படின்னு உன்னால சொல்ல முடியல, அதே அதே மாதிரி நான் இப்போத்தான் கல்யாணத்தை ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இப்படி இருக்கிறோம், இந்த குழந்தைக்கு குழந்தை உருவாச்சு அப்படின்னு இவனால் சொல்ல முடியல. ஏன்னா எதை சொன்னாலும் அவங்க கிண்டல் பண்ணுவாங்க. அதனால அமைதியாக சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டேன். அதே சமயத்தில் ஊரில் இருந்த ஆண்கள் எல்லாமே வந்து போருக்காக எரளிமேட்டுக்கு போயிட்டாங்க இல்லையா, அதனால வேட்டுவான் பாறையில் பெருசாக ஆண்கள் கூட்டமே இல்லை.
எண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வயசானவங்க பசங்களோட சேர்த்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேரையும் தனியாக விட்டுட்டு ஊரில் இருந்த பெண்கள் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பும்போது ஊரில் இருந்த காவலுக்கு இருந்த நாயையும் அவங்க கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. யூஸ்வலாக இந்த நிறைசூழ் மங்கையை கூட்டி கொண்டு போய் சந்தன வேங்க மரத்து அடியில் உட்கார வச்சு அவங்க சில சடங்குகள்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு ஃபுல் நைட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அவங்களுக்குன்னு தனியாக ஒரு மது வகை வேற வச்சுருக்காங்க. அதை பெண்கள் மட்டும்தான் டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பரம்பு நாட்டில் இருக்கிற எந்த ஒரு ஆண்மகனும் அந்த மதுவை வந்து டேஸ்ட் பண்ணதே இல்லை, டேஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கல. ஆக்சுவலாக இப்போ பரம்பு மலையில் வந்து ஒரு பெண் முதல் முதல் முதலாக கர்ப்பமாகறானா அந்த ஊரில் இருக்கிற சில வயசான ஆட்களுக்கு என்னன்னா அந்த அந்த அவங்க மது வகையை உருவாக்குறது தான் மொதல் வேலை. அது எப்படின்னா, நாகசம்பங்கின்னு சொல்லிட்டு ஒரு பூ இருக்குது. அந்த பூ எங்கே பூத்து இருக்குதோ அந்த ஏரியாவில் எங்கனையாவது தேன் கட் தேன் கூடு கட்டி இருந்துச்சுன்னா அந்த தேனை எடுத்துக்கிட்டு வந்து அது கூட சில சேர்மானங்களெல்லாம் சேர்த்து ஆள் உயரத்துக்கு குழி தோண்டி பானையில் வச்சு நல்லா நிறக்கட்டி உள்ளே வச்சிருவாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு மூணாவது மாதம் ஆறாவது மாதத்தில் கட்டி வச்சாங்கன்னா ஒன்பதாவது மாதத்துக்கு வரும்போது அது நல்லா நுர கட்டி புளிச்சு அதெல்லாம் தேரலாக மாறிடுமா. தேரல்ங்கிறது வந்து அது தேனிலிருந்து தயாரிக்கப்படுற ஒரு வகை மது. அதுலேயும் அதில் ஒரு சொட்டு நாக்கில் எடுத்து வச்சாங்கன்னா அது வேற உலகத்துக்கே போயிட்டு வர்ற மாதிரி ஒரு இது இருக்குமா. இப்போ நம்ம சோம பூண்டு பானத்தை பற்றி இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம்ல, அந்த சோம பூண்டு பானத்தை விட இது வந்து பயங்கரமான போதை தரக்கூடியதான். இது மாதிரி ஒரு தடவை சோம பூண்டு கிடைச்சப்ப ஊரில் ப பரமமலையில இருந்த எல்லாரும் குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பெண் வந்து குடிச்சு பார்த்துட்டு, ஆ இது என்னப்பா நாங்கள் குடிக்கிற மது அளவுக்கு இது டேஸ்டா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்படின்னா சோம பூண்டு பானத்தை விட டேஸ்டா இவங்க ஒரு மது தயாரிக்கிறாங்களா, அதை என்னன்னு டேஸ்ட் பண்ணி பாத்துறணும்னு பரம்புமலையில இருக்க எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா அதோட சேர்மானமோ அது எந்த பூல எந்த தேனில இருந்து எடுத்துக்கிட்டு வர்றாங்கன்ற ரகசியத்தை வந்து யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. யூஸ்வலாக அந்த பெண்கள்லேயே கொஞ்சம் வயதான பாட்டிகள் தான் இதை போய் செய்கிறாங்க. அந்த பாட்டிகளும் அதோட பக்குவத்தை வந்து வேற யாருக்கும் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மேபி வயசானவங்கள்ட்ட இருந்து அடுத்த செட் ஆளுங்களுக்கு வந்து அந்த அந்த இன்க்ரீடியன்ஸை வந்து கடத்திக்கிட்டு போகிறாங்களோ என்னமோ. ஆனால் அது வந்து அதிக பேருக்கு தெரியாதுன்றதுனால இன்ன வரைக்குமே ரகசியமாக இருக்குது. அந்த வகையில் வந்து பெண்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது அங்கவை ஆல்ரெடி ஆதினி கூட போயிட்டு இருக்கா இல்லையா, அங்கவை வந்து ஏதோ யோசனையாக போய்கிட்டு இருக்கிறா. ஏன்னா அங்கவை வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வள்ளி வள்ளி கூத்துக்கு போகிறா. அந்த வகையில் இப்போ ஆதினி வந்து அங்கவை ஏதோ டவுட்டில் இருக்கிற மாதிரி இருக்கவும் என்ன என்ன யோசனையாக வந்துட்டு இருக்கிற, இந்த வள்ளிக்கூத்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டியோட வந்துட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறா. அதே சமயத்தில் இவங்களுக்குள்ள வந்து அந்த வயசான பெண்கள் எல்லாம் வந்து இப்போ வள்ளிக்கூத்துல என்ன நடக்குதோ அதை போய் அவங்களோட காதலர்கிட்டையோ கணவன்கிட்டையோ அண்ணன் தம்பிக்கிட்டையோ யாருக்கிட்டையாவது சொன்னாங்கன்னா அவங்களோட பிரசவம் வந்து ரொம்ப வலிமிக்கதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வச்சுருக்காங்க. அதனால எந்த பொண்ணுமே, அதாவது முதல் தடவை போகிறவங்க, அந்த சின்ன பிள்ளைங்க, அந்த மாதிரி பெண்கள் வந்து யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பிரசவ வலி ரொம்ப வலியுள்ளதாக இருக்கும்ன்றதுனால பயந்துக்கிட்டு சொல்கிறதே இல்லை. உடனே ஆதினி வந்து மேபி அதனால பயந்துட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லி கேட்குறா. இப்போ வந்து நீ முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் உதிரன் வந்து உங்ககிட்ட கேட்டானா சொல்லிடுவோம்னு பயமாக இருக்குதா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அங்கே வந்து அப்படியெல்லாம் இல்லை, உதிரன்ட்ட நான் சொல்லாமல் தப்பிச்சிருவேன், அதே சமயத்தில் அப்பா கேட்டால் நான் எப்படி சொல்லாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஆதினிக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, அப்பா மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்கிறா அப்படின்னு. உடனே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு அப்பா உங்ககிட்ட கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை சிமிட்டுறா. உடனே அங்கவே வந்து சாக்காகி ஒரு ஒரு மாதிரி ஆதினியை பார்க்குறா. அப்படின்னா நீங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறா. ஆமான்னு சொல்கிற மாதிரி ஒரு மாதிரி கண்ணடிக்க, அப்படின்னா நானும் உதிரன்ட்ட போய் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி குழஞ்சு பேசுகிறா. உடனே அதை சொல்லிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி அதை டைவர்ட் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடறாங்க. இவங்க வள்ளி கூத்த ஆரம்பிச்சு பயங்கர ஜோராக போய்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் இங்கே பாரியையும் கபிலர் அப்புறம் தேக்கனையும் முடியும் கூப்பிட்டு விட்டுருந்தான் இல்லையா, அவங்க எரளிமேட்ல இருந்து கிளம்பி நாகக்கரடு பக்கம் வந்து நின்று கீழே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தாங்கன்னா படையோட மூன்று பகுதியிலையும் மத்தியானத்துல இருந்தே வந்து போர் முரசு ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து சில சடங்குகள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பேய் மகளிர்கள் கொண்டு வந்து ரத்தத்தை வந்து தினை மாவுல பிசைஞ்சு கட்டி கட்டியாக வச்சு அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு நாலு மூலையிலையும் வச்சுட்டு அவங்க நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் குட்டி ஈராமல் செத்து போன ஒரு பசுமாட்டோட தோலில் வந்து முரசை செஞ்சு அந்த முரசை அடித்து பேரிகள் ஊதி சங்கு ஊதி பயங்கரமாக ஒரு ஒரு சடங்கு செஞ்சிட்டு இருக்காங்க. மூணு மூவேந்தர்களும் தனித்தனியாக ஒரு ஒரு சடங்கு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் மூஞ்சல் நகர்ல பெருசா ஏதோ ஒரு சடங்கு நடக்க போகுது. அதே சமயத்துல மூவேந்தர்களும் தனித்தனியா களப்பலிக்காக ஒரு ஒவ்வொரு சிறந்த வீரனை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க. யூஸ்வலா இந்த சடங்குகள்லாம் முடிஞ்சு சாயந்தரம் சூரியன் மறையும் போது அந்த வீரர்களை பலி கொடுத்து சூரியனோட தாகத்தை தணிச்சு அனுப்பி வைப்பாங்களா. இந்த மாதிரி பலி கொடுத்து அனுப்பி வச்சோம்னா இதே மாதிரி ஒரு பகல் வேளையில சூரியன் வந்து இவங்களுக்கு வெற்றியை தருவான்ற ஒரு நம்பிக்கையில இந்த சடங்குகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாயந்தரம் ஆக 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 அந்த மூவேந்தர்கள் செலக்ட் பண்ணி வச்சிருந்த அந்த வீரர்களை பலி கொடுத்து அந்த ரத்தத்தை உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு அவங்களோட ரத்தத்துல திரும்பவும் தினை மாவை பிசைஞ்சு அங்க உருண்டை உருண்டையா வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த பேய் மகளிர் ஆட்டம் ஆடிக்கிட்டே மூஞ்சல் நகரை நோக்கி நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போனால் அங்கே வந்து இருட்டுக்குள்ளே வந்து சில பூசாரிகள்லாம் வச்சு ஏதோ ஏதோ அவங்க பாட்டுக்கு புதுசு புதுசாக மந்திரங்கள் சொல்லி ஏதோ பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தா யட்சினி அழைக்கிற ஒரு பூஜையாம். யட்சினிங்கிற வந்து அழிவின் கடவுள். அந்த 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 அம்மாவுக்கு வந்து வீரர்களோட பிணங்களை அடுக்கி அடுக்கி வச்சாலும் கூட அதோட தாகம் தனியாக தான். அந்த வீரர்கள் அடிபட்டு கீழே சிந்துற ரத்தத்தை அள்ளி குடிப்பாளாம், செத்து போன பிணங்கள் கூட புணர்வாளாம். அந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரியான ஒரு கிரியேச்சரு. அந்த அழிவின் கடவுளை வந்து அழைக்கிறதுக்காக இவங்க வந்து ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு அப்புறம் மின் அதாவது நள்ளிரவு வேலையில் இப்போ ஒரு பதினோரு மணிக்கு அப்புறம் இருட்டில் ஒரு யானையை கொண்டு வர்றாங்க. அந்த யானை பார்த்தீங்கன்னா நம்ம பவளவந்திகைன்னு சொல்லிட்டு ஒரு யானை இருந்துச்சு இல்லையா? மொத மொத இவங்க வந்து போர்க்களத்துக்கு வரும்போது எந்த எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வரைக்கும் நம்ம படைகளை நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு யானையை வந்து தடம் வச்சு வச்சு அதில் அந்த ஒன்று வந்து ஏதோ ரேகையெல்லாம் பார்த்து இடம் குறிச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த யானையை வந்து இருட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிக்கிட்டு வந்து அந்த யானையோட கண்ணை வந்து சுற்றி கட்டுறாங்க. கட்டிட்டு சில பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. இவங்க மேலே நாகக்கரடுலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த பாரி, கபிலர் எல்லாமே என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையே. ஏன்னா மேலேருந்து பார்க்கும்போது அவங்க யானையை கூட்டிகிட்டு வர்றாங்களா எதுன்னு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல மட்டும் மற்ற இடத்துல நடந்த பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மூஞ்சல் நகரில் நடக்கிற பூஜை மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது புரியாமல் இவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு கரெக்டாக அந்த நள்ளிரவு வேலையில் பன்னெண்டு மணி தொடும்போது ஒரு யானையோட பிளிரல் சத்தம் கேட்குது. அது எப்படின்னா நார்மலாக பிளிரலை, அந்த பிளிரல் வந்து சாவு பிளிரலாக இருக்குது. அந்த லுக்ஸ் லைக் அவங்க வந்து அந்த யானையை வந்து அங்கே பலி கொடுத்துட்டாங்க. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு எதுவுமே புரியலை. ஆனால் கபிலருக்கு மட்டும் புரிஞ்சு போச்சு. கபிலரோட உடம்பெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிக்குது. அவர் வந்து அப்படி அந்த அந்த நடுக்கத்தோடையே இவங்க முன்னாடி வந்து அவர்கள் வந்து யட்சினியை அழைப்பதற்கான பூஜையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றா. அது புரியாம முடிய வந்து அப்படின்னா என்ன மாதிரி பூஜை அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கபிலர் வந்து காக்கும் போருக்கும் தாக்கும் போருக்கும் அந்தந்த கடவுளுக்கான பூஜை செய்வோம், ஆனால் பேரழிவை ஏற்படுத்தணும்னா எச்சனிக்கான பூஜையை தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாரு. எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஷாக்கிங்கில் அதிர்ச்சியில் வந்து அந்த பூஜை நடக்கிற இடத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்போ வந்து கபிலர் வந்து அவர்கள் தாக்குதலை தொடங்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெறுமையான பேச்சில் சொல்றாரு. எல்லாருமே கபிலரையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.